ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. 22. தக்ஷ யாகம். தக்ஷ பிரஜாபதியின் குமாரியான சதிதேவி இவ்விதம் மிகவும் துயரமடைந்தாள். வர்ணிக்கவே முடியாத அளவு பெரிய துயரம். 87,000 ஆண்டுகள் சென்ற பிறகு அழிவற்றவரான சிவபெருமான் சமாதி துறந்தார். சிவபெருமான் ராம நாமம் ஜபிக்க ஆரம்பித்தார். சதிதேவி சிவபெருமான் விழித்திருக்கிறார் என்று அறிந்தாள். அவள் சென்று சிவபெருமான் திருவடிகளில் வணங்கினாள். சிவபெருமான் அவள் உட்காருவதற்காக எதிரே ஆசனம் அளித்தார், பக்கத்தில் அல்ல. சிவபெருமான் ஹரியின் சுவை மிகுந்த கதைகளைச் சொல்ல ஆரம்பித்தார். அதே நேரத்தில் தக்ஷன் பிரஜாபதி பதவியை ஏற்றான். எல்லா விதத்திலும் தகுதி பெற்றவர் என்று தக்ஷரை தேர்ந்தெடுத்து அவரை பிரம்மதேவன் பிரஜாபதிகளின் தலைவன் ஆக்கினார். தக்ஷனிடம் அவ்வளவு அதிகாரங்கள் குவிந்ததும் அவனுடைய மனதில் கர்வம் மூண்டுவிட்டது, முற்றியும் விட்டது. பிரபுவான பிறகு கர்வப்படாமல் இருந்தவன் என்று உலகில் இப்படிப்பட்டவன் எவரும் பிறக்கவே இல்லை. தக்ஷன் முனிவர்கள் அனைவரையும் அழைத்தான். மிகப்பெரிய யாகம் செய்ய முனைந்தான். எந்த தேவதைகளுக்கு யாகத்தில் பங்கு உண்டோ தக்ஷன் அவர்கள் அனைவரையும் ஆதரவுடன் அழைத்தான். தக்ஷனின் அழைப்பை ஏற்று கின்னரர், நாகர், சித்தர், கந்தர்வர் மற்றும் தேவதைகளும் தத்தமது மனைவியருடன் சென்றார்கள். விஷ்ணு, பிரம்மா, மகாதேவர்கள் இவர்கள் தவிர எல்லா தேவதைகளும் தமது விமானங்களை ஜோடித்து கொண்டு சென்றார்கள். ஆகாயத்தில் பலவிதமான அழகிய விமானங்கள் பறப்பதையும் தேவ அழகியர் இனிமையாகப் பாடுவதையும் அதைக் கேட்டு முனிவர்களின் தியானம் கலைவதையும் சதி பார்த்தாள். விமானங்களில் தேவர்கள் செல்வதின் காரணத்தை சதி கேட்டாள். சிவபிரான் எல்லாவற்றையும் கூறினார். தந்தை யாகம் செய்வதைக் கேட்டு சற்று அவள் மகிழ்ந்தாள். மகாதேவன் எனக்கு அனுமதி அளித்தால் அந்த வியாஜத்தில் நாமும் சில நாட்கள் தந்தை வீடு சென்று தங்கலாமே என்று நினைத்தாள். ஏனெனில் கணவரின் புறக்கணிப்பால் அவளுடைய இதயத்தில் ஆழ்ந்த துயரம் இருந்தது. ஆயினும் தனது தவற்றை உணர்ந்து ஒன்றும் சொல்லவில்லை. கடைசியில் சதி பயமும் சங்கோச்சமும் அன்பும் துலங்க மெதுவாகப் பேசினாள்.
பிரபுவே, என் தந்தை அகத்தில் பெரிய உற்சவமாமே. கருணை நிதியே, தங்கள் அனுமதி இருந்தால் நான் ஆர்வத்துடன் அதை பார்க்கச் செல்வேன். சிவபிரான் சொன்னார், நீ சொல்வது சரிதான். இது என் மனதுக்கும் பிடித்ததுதான். அவர் நமக்கு அழைப்பு அனுப்பாதது சரியல்லவே. தக்ஷன் தமது எல்லா பெண்களையும் அழைத்திருக்கிறார். ஆனால் நம்மிடம் பகை காரணமாக உன்னை தவிர்த்து விட்டான். ஒரு சமயம் பிரம்மதேவனின் சபையில் உன் தந்தை நம்மிடம் மனவருத்தம் கொண்டார். அதனால்தான் இப்பொழுது நமக்கு அவமானம் இழைக்கிறார். பவானி, அழைப்பு இல்லாமல் நீ அங்கு போனாயானால் உனக்கு பரிவும் அன்பும் கிடைக்காது என்பது மட்டுமல்ல, மானமும் மரியாதையும் போய்விடும். நண்பர், தலைவர், தந்தை, குருதேவர் வீடுகளுக்கு அழைப்பு இன்றியே செல்ல வேண்டும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனாலும் எவர் விரோத எண்ணம் கொண்டுள்ளனரோ அங்கு போவது நல்லதற்கு அல்ல. இவ்விதம் சிவபிரான் பலவாறு அறிவுறுத்தினார். சதி தேவியின் இதயத்தில் நாளை நடக்கப் போவதின் வலிமையால் ஒன்றும் எடுபடவில்லை. மறுபடியும் பிரபு சொன்னார், அழைப்பில்லாமல் நீ போனாயானால் அது நல்லது அல்ல என்று நமக்கு தோன்றுகிறது. சிவபிரான் பலவிதம் சொல்லி பார்த்தாள். சதிதேவி எவ்விதமும் போகாமல் இருக்க விரும்பவில்லை. முப்புரம் எரித்த பகவான் அப்பொழுது கணங்களின் தக்க துணை சேர்த்து அவளை வழி அனுப்பினார். சதி தந்தையின் வீடு சேர்ந்த பொழுது தக்ஷனிடம் உள்ள பயத்தால் எவரும் அவளை வரவேற்கவில்லை. தாயார் மட்டும் நல்ல வேளையாக முன்வந்து சந்தித்தாள். சகோதரிகள் மிகவும் புன்னகையுடன் சந்தித்தனர். தக்ஷனோ அவளை நலம் கூட விசாரிக்கவில்லை. சதிதேவியை பார்த்ததும் மாறாக அவன் உடல் எல்லாம் பற்றி எரிந்தது. அப்பொழுது சதிதேவி போய் யாகத்தை பார்த்தாள். அங்கு சிவனுக்குரிய பங்கு எங்கும் காணப்படவில்லை. அப்பொழுதுதான் சிவபெருமான் சொன்னது அவள் உள்ளத்தில் உறைத்தது. தன் பிரபுவிற்கு அவமானம் என்று தெரிந்தவுடன் அவளுடைய உள்ளம் கொதித்தது. முன்பு கணவன் புறக்கணித்தாரே, அது கூட அவளது உள்ளத்தை அவ்வளவு பாதிக்கவில்லை. அவ்வளவு பெரிய துயரம் இப்பொழுது கணவனுக்கு நேரிட்ட அவமானத்தில் உண்டாயிற்று. உலகில் பலவிதமான கொடிய துயரங்கள் எவ்வளவுதான் இருந்தாலும் பிறந்த வீட்டில் நேர்ந்த அவமானம் எல்லாவற்றையும் விட கொடியது. இதை உணர்ந்த சதி தேவிக்கு கோபம் வந்தது. தாயார் அவளை பெரிதாக பலவாறு சமாதானப்படுத்தினாள், அறிவுறுத்தினாள். ஆயினும் சிவபெருமானுக்கு நேர்ந்த அவமானத்தை அவளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை.
அப்பொழுது அவள் சபை முழுவதையும் கடுமையாக அதட்டி கோபத்துடன் சொற்களை வீசினாள். சபையோரே, முனிவர்களே, கேளுங்கள். எவர்கள் சங்கரருக்கு நிந்தை புரிந்தனரோ, அதைக் கேட்டனரோ, அதன் பலனை விரைவில் எல்லோரும் பெறுவர். என் பிதா தக்ஷனும் நன்கு பச்சாதாபப்பட நேரிடும். எங்கு சாதுக்களுக்கோ சிவனுக்கோ லக்ஷ்மி பதியான பகவானுக்கோ ஏச்சு காதில் விழுகிறதோ அங்கு இப்படி ஒரு பழக்கம் உண்டு. சாதுக்கள் தன் அதிகாரம் செல்லுமானால் அப்படி ஏசினவர்களின் நாக்கை துண்டிப்பார்கள். இல்லாவிடில் காதை மூடிக்கொண்டு அங்கிருந்து அப்பால் அகன்று விடுவார்கள். முப்புரம் எரித்த மகேஸ்வரன் அகில உலகிற்கு ஆத்மா, உலகின் தந்தை, யாவருக்கும் ஹிதமே செய்பவர். சின்ன புத்தியுடைய என் தந்தை அவரை ஏசுகிறார். என் இந்த உடல் தக்ஷ சுக்லத்தால் உண்டாயிற்றே. ஆகவே பிறை சூடிய பெருமான் ரிஷபக் கொடியோன் சிவபெருமானை ஹிருதயத்தில் தாங்கி இவ்வுடலை உடனே உதறி எறிவேன் என்று சொன்னாள். யோகத்தினால் தன்னிடமே நெருப்பை மூட்டிக் கொண்டாள். அதிலே அவள் சாம்பலானாள். யாகசாலை எங்கும் ஹா ஹா என்று கூச்சல் எழுந்தது. சதியின் மரணம் கேட்டு சிவகணங்கள் யாகத்தை அழிக்க முனைந்தனர். யாகம் அழிவதைப் பார்த்த பிருகு என்ற முனிவர் தலைவர் அதை காப்பாற்றினார்.